இன்னுமா நீங்கள் pet animal லைசன்ஸை எடுக்கல? சரி, ஓகே. வீட்டில் இருந்தபடியே pet animal லைசன்ஸை எப்படி அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். W W W dot Chennai corporation dot gov dot in அப்படின்ற இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் வரும். அதில் நீங்கள் pet animal license அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் நியூ யூசர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷனான உங்களோட பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் இது மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா உங்கள் pet அனிமல்ஸோட டீட்டெயில், உங்கள் pet அனிமலோட பேர், ப்ரீடு, என்ன கலர், என்ன ஏஜ், அதுக்கப்புறம் வேக்சினேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக உங்களோட ஃபோட்டோ, உங்கள் pet அனிமலோட ஃபோட்டோ, வேக்சினேஷன் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறமா அட்ரஸ் ப்ரூஃப் இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்கள் ஜோனில் இருக்கக்கூடிய டாக்டர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அது மூலியமாக நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட pet animal லைசன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.